Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
INS விக்ராந்தில் தீபாவளி கொண்டாடிய அனுபவத்தை பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம். இது தொடர்பான முழு தகவல்களுடன் மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவருடன் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜோ, தற்பொழுது இது தொடர்பான முழு விவரங்களையும் பகிர்ந்துக்கோங்க.
சங்கீதா, உங்களுக்கும் நம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாம் இப்படி தீபாவளி நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல நம்முடைய பிரதமர் Narendra modi கடற்படை வீரர்களோடு இந்த தீபாவளியை கொண்டாடி இருக்கிறார். கோவாவில கடற்படைக்கு சொந்தமான INS Vikrant அந்த கப்பல்ல தான், அது மிக முக்கியமான ஒரு போர்க்கப்பல். அந்த போர்க்கப்பல்ல தான் இன்றைக்கு தன்னுடைய தீபாவளியை கொண்டாடி இருக்கிறார். கடற்படை வீரர்களோடு அவர்களுக்கு இனிப்புகளை ஊட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு அவர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறார். இந்திய இராணுவத்தினுடைய, குறிப்பாக கப்பற்படையினுடைய, கடற்படையினுடைய வலிமையை பறைசாற்றுகின்ற வகையிலே இயற்றிய பாடலை கடற்படை வீரர்கள் உற்சாகமாக பாட அதையும் கேட்டு மகிழ்ந்தார் பிரதமர். அவர்கள் மத்தியில மிக உற்சாகமாக பேசினார். ஆனா இந்த இடத்துல இந்த INS விக்ராந்தோடைய சிறப்பை சொல்லணும். INS Vikrant போர் கப்பலையும் கொண்டிருக்க, போர் விமானங்களையும் கொண்டிருக்கிற ஒரு போர்க்கப்பல். இது அரபிக்கடலுடைய அரசன்னு சொல்லுவாங்க. பகல்காமுடைய இந்தியாவில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதற்கு எதிர்வினையாக ஆபரேஷன் சிந்தூர்ல இந்த கப்பற்படையினுடைய இந்த INS விக்ராந்தினுடைய முக்கியத்துவம் மிகவும். ஏனென்றால் இது கடல்ல இறங்கிட்ட உடனே எப்படி வந்து கொம்பன் களமிறங்கிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு பாதுகாப்பு ராணுவம் சார்ந்து பார்க்கிறப்ப ஒரு மிக வலிமையான இந்தியாவினுடைய உள்நாட்டு தயாரிப்பு. பாகிஸ்தான அது வந்து நடுங்க செய்து, அதைத்தான் தூக்கத்தை தொலைத்து பாகிஸ்தானுடைய தூக்கத்தை தொலைக்க வைத்த இந்திய கப்பற்படை என்றே, கடற்படை என்றே பிரதமர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கடற்படை வீரர்களோடு வெற்றி, ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றியும் சொல்கின்ற வகையில் இந்த தீபாவளியை பிரதமர் கொண்டாடி இருக்கிறார். அதிலிருந்து MiG-29 ரக விமானங்கள் புறப்படுறது, அது தரையிறங்குறது, எப்படி எல்லாம் அதை சுற்றி பிரதமரை சுற்றி MiG-29 போர் விமானங்கள் தான் இருந்ததையும், INS Vikrant எப்படி கடல்ல பயணிக்கிறது என்பதெல்லாம் நேரிலேயே பார்த்தார். அவருக்கு ஒரு செயல் விளக்கமும் காட்டப்பட்டது. வீரர்களோடு உணவையும் அருந்தி அவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார். INS விக்ராந்தை பொறுத்த வரைக்கும் மிக வலிமை, ராணுவ வலிமையை உலகுக்கு சொல்ற வகையில இருக்கு. அப்ப பிரதமர் வந்து ராணுவ வீரர்கள்ட்ட பேசுறப்ப, இந்தியா இன்றைக்கு ஒரு காலத்துல கனவாக நடக்குமா நடக்காதா என்று நினைத்துக் கொண்டிருந்த பல விஷயங்களை, கற்பனைக்கு எட்டாத பல விஷயங்கள் இன்றைக்கு நனவாகி இருக்கிறது. 140 கோடி மக்களுடைய முன்னேற்றத்திற்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா பல துறைகள்ல இன்றைக்கு பல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறது. தரையிலிருந்து விண்வெளி வரை, மண்ணிலிருந்து விண்வெளி வரை இந்தியாவினுடைய சாதனை என்பது இந்தியாவை முன்னோக்கி கொண்டு சென்றிருக்கிறது. ஒரு வளர்ந்த நாடாக இந்தியா இன்றைக்கு உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது. இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது பிற நாடுகளால் மட்டுமல்ல, இந்திய மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வளர்ச்சியாகவும் இருக்கு. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்கப்படுத்தியிருக்கோம். அதே போல உள்நாட்டுக்குள்ள அச்சுறுத்தலாக இருந்த பயங்கரவாதிகள் அல்லது தீவிரவாத அதிதீவிர செயல்பாடுகள் இருந்த நக்சல்கள் போன்றவர்கள்லாம் அதை கைவிட்டு விட்டு, ஆயுதத்தை கைவிட்டுட்டு ஜனநாயக பாதைக்கு திரும்பி இருக்காங்க. துப்பாக்கியை கையில வச்சிருந்தவங்க இன்றைக்கு இந்திய அரசியல் சாசனத்தை தங்களுடைய நெற்றியில வைத்து வணங்குற அளவுக்கு பெரும் மாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இந்த தீபாவளி என்பது மிக முக்கியமான தீபாவளி. இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்திய ராணுவம் மற்றும் கடற்படை உள்ளிட்ட படைகளினுடைய பங்களிப்பும் மிக முக்கியத்துவம். அதையெல்லாம் எடுத்து சொல்லி வீரர்களையும் உற்சாகப்படுத்துகின்ற வகையில இன்றைக்கு அவர் பங்கேற்று அந்த கப்பல்லையே தங்கி வீரர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி இனிப்புகளை வழங்கியிருக்காரு. அதை பெருமிதத்தோடு கடற்படை வீரர்களோடு நான் இருந்த இந்த தருணம் என்பது மிக பெருமிதமான தருணம் என்றும் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் பிரதமர் அதை குறிப்பிட்டிருக்கார். சங்கீதா.
INS Vikrant கப்பலில் தீபாவளியை கொண்டாடினார் பிரதமர் மோடி. அதனிடையே கடற்படை வீரர்களுடனும் அவர் உரை நிகழ்த்தினால் அதை சற்று முன்பு பார்த்தோம். தற்பொழுது அந்த வீடியோவை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தார். அந்த காட்சிகளை மீண்டும் ஒருமுறை தற்பொழுது பார்க்கலாம்.
कसम सिंदूर की, वतन के गुरूर की, कसम सिंदूर की। उठा तिरंगा सीने में जब जल थल नभ में पुकार हुई, सिंदूर की लाली चमक उठी, प्रतिशोध की सीमा पार हुई। तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन। लहरों में भी नौसेना की दुश्मन था निगरानी में, सागर की गहराई से भी उतर पड़े थे कहानी में। तिरंगा लहराया ऊंचा, देश की जीत और शान हुई। सिंदूर की कीमत उस दिन हर आतंकी को भान हुई।
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.